வணக்கம் செல்ல குழந்தைகளா. இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவும் பெரிய ஆனா நல்ல மனசு கொண்ட ஒரு தவளைய பத்தி கதை கேட்க போறோம். பாருங்க, எவ்ளோ பெருசா இருக்குன்னு. ஒரு பெரிய தாமரை தடாகத்துல நம்ம தவளை அப்பு வாழ்ந்துட்டு வந்துச்சு. அது ரொம்ப பெருசா இருந்ததால அங்க இருந்த மீன்களும் தும்பிகளும் அத பார்த்து பயந்துகிட்டே இருந்தாங்க. அது ராட்சச தவளைன்னு சொல்லியே எல்லாரும் ஓடிப்போனாங்க. அப்புவுக்கு இது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. மத்தவங்க தன்னை ஏத்துக்காததுனால அது எப்பவும் தனியாத்தான் இருக்கும். ஒரு நாள் வானத்திலிருந்து ஒரு பெரிய பருந்து பறந்து வந்துச்சு. அது அந்த தடாகத்துல இருந்த சின்னஞ்சிறிய மீன்களை பிடிக்க முயற்சி செஞ்சுச்சு. எல்லா மீன்களும் பயத்துல அங்கும் இங்கும் ஓடின. அப்பதான் நம்ம அப்பு வேகமா தன் பெரிய வாய திறந்து அந்த பருந்த கூர்ந்து பார்த்து ஒரு பெரிய சத்தம் போட்டுச்சு. அப்புவோட அந்த ராட்சச உருவத்தை பார்த்து பயந்து போன அந்த பருந்து உடனே அங்கிருந்து பறந்து ஓடிப்போச்சு. பயத்துல இருந்த மீன்களும் தும்பிகளும் அப்புக்கு ரொம்ப நன்றி சொன்னாங்க. நம்ம அப்புவோட பெரிய உருவம்தான் அவங்கள காப்பாத்துச்சுன்னு எல்லாருக்கும் புரிஞ்சுது. பாத்தீங்களா குழந்தைகளா, யாரும் பயப்படுற மாதிரி இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள நல்ல குணம் இருக்கும். அதனால ஒருத்தர அவங்க உருவத்தை வச்சு எடை போடக்கூடாது, சரியா?
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.